சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் 18ஆம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 18வது அதிகாரத்திற்கான கேள்வி பதில். 1. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமான போது அவன் வயது என்ன? 99. கேள்வி 2. கர்த்தர் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை என்ன? உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆபிரகாம் என்பதின் அர்த்தம் என்ன? திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்பது அர்த்தம். கேள்வி எண் 4. ஆபிரகாமோடும் அவன் சந்ததியோடும் தேவன் பண்ணின உடன்படிக்கை என்ன? நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்பதே. கேள்வி எண் 5. சாராயின் பெயர் என்னவென்று கர்த்தரால் மாற்றப்பட்டது? சாராள் என்று மாற்றப்பட்டது. கேள்வி எண் 6. கர்த்தர் சாராளை எவ்விதமாய் ஆசீர்வதித்தார்? அவராலே உனக்கு, அதாவது ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகும், அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகும், அவளை ஆசீர்வதிப்பேன். கேள்வி எண் 7. கர்த்தர் சாராள் மூலம் ஆபிரகாம் பெறும் குழந்தைக்கு என்ன பெயரிட கட்டளையிட்டார்? ஈசாக்கு. கேள்வி எண் 8. ஆபிரகாமுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட போது அவனுக்கு வயது என்ன? 99. கேள்வி எண் 9. இஸ்மவேல் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட போது அவன் வயது என்ன? 13. கேள்வி எண் 10. ஒரே நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட இருவர் யார்? ஆபிரகாமும் இஸ்மவேலும். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் 10 கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த சகோதர சகோதரிகள். 1. சகோதரர் செல்வன், 8 வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 2. சகோதரர் சந்தான கிருஷ்ணன், சென்னை. 3. சகோதரர் தேவன்பு, காட்பாடி. 4. சகோதரி சுபா ஐசக், சேலம்.
5 சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். 6 சகோதரி தன்சுபா, சென்னை. 7 சகோதரி தேவி டேவிட், சேலம். 8 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 9 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 10 சகோதரர் சந்துரு, சேலம். 11 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 12 சகோதரி கிருபா சாராள், சங்கரன் கோவில். 13 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 14 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 15 சகோதரி விஜயா ஜான்சி ராணி, கோயம்புத்தூர். 16 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 17 சகோதரி நவோமி இளங்கோவன், சேலம். 18 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 19 சகோதரி நின்னா எலிசபெத், சென்னை. 20 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 21 இந்த பதிலை எழுதியவர் அவருடைய பெயரையும் ஊரையும் எழுதவில்லை, ஆனால் அவருடைய மொபைல் நம்பரை குறிப்பிடுகிறேன். 8754368485. 22 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 23 சகோதரி லவ்லின் கெத்சியால், சேலம். 24 சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. 26 சகோதரி சாந்தா பத்மா, சேலம். 27 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த சகோதரர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, கர்த்தர் ஆபிரகாமுக்கு எங்கு தரிசனமானார்? கேள்வி எண் 2, ஆபிரகாம் தன்னிடத்தில் வந்த 3 புருஷர்களை எப்படி பணிந்து கொண்டான்? கேள்வி எண் 3, ஆபிரகாம் தன்னிடத்தில் வந்த 3 புருஷர்கள் முன்பாக எதை சாப்பிட வைத்தான்? கேள்வி எண் 4, அவர்கள் ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் வரும்பொழுது சாராளுக்கு என்ன இருக்கும் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் 5, அப்பொழுது சாராளுக்கு எது நின்று போயிற்று? கேள்வி எண் 6, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று யார் இருவரையும் பார்த்து தேவன் சொன்னார்? கேள்வி எண் 7, சோதோம் கொமோராவில் எது மிகவும் கொடிதா இருந்தது? கேள்வி எண் 8, கர்த்தர் ஆபிரகாமை குறித்து எதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார்? கேள்வி எண் 9, ஆபிரகாம் ஆண்டவரோடு பேச துணிந்தேன் என்று தன்னை பற்றி என்ன சொன்னான்?
கேள்வி எண் 10. கடைசியாக தேவன் எத்தனை நீதிமான்கள் இருந்தால் சோதோம் கொமோராவை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார்? நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் செய்தோ அல்லது பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். நீங்கள் பதிலை அனுப்பும்போது தயவுசெய்து கடைசியாக உங்களுடைய பெயரையும் ஊர் பெயரையும் எழுதும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 8/3/2025 இரவு 9 மணிக்குள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடும் உங்கள் குடும்பத்தோடும் கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.